ஜெய் ஜக்கம்மா.
நமஸ்காரம், நமஸ்காரம் சுவாமி. சுவாமி, நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம். வா, யாரு நீ? என்ன சமாச்சாரம்?
சுவாமி, நாங்க குடுகுடுக்காரு, ஜோசியம் பாக்குற ஆளு.
குடுகுடுக்காரு, ஜோசியம் பாக்குறியா?
நாங்க ஜோசியம் பாக்குற, கைரேகை பாக்குற, கைரேகை பாக்குறியா?
கைரேகையா?
கைரேகை பாரு, எப்படி இருக்குது, நேரம் எப்படி இருக்குது?
சாஸ்திரம்லாம் நான் பார்க்கறதே கிடையாது.
சுவாமி, அப்படி சொல்ல காலங்காத்தால ஊட்டாண்ட வந்துட்டா ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணு, உன் கை ராசி எப்படி இருக்குது வாங்க.
ஏய், சாஸ்திரமெல்லாம் பொய், சாவறதே மெய்.
சாவறது மெய், யாரும் இல்லைன்னு சொன்னாங்க.
நான் சாஸ்திரம்லாம் பார்க்கறதே கிடையாது.
சுவாமி, கைரேகை பாரு, ஏதோ ஒரு 10 தர்மம் பண்ணி உன் கை ராசியான போயிட்டு என்ன பண்றதோ?
ஏய்.
ஏதோ உங்க வீட்டாண்ட வந்துட்டோம், உன்னை நம்பி வந்த வரேன், தர்மம் பண்ணுவாரு. நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்ப, வா, குடு.
என்னப்பா இது? ஓய்,
சமாச்சாரம் தெரியுமா? நீ எவ்வளவு பார்த்துட்டு வந்து
ரெண்டு கட்டம், ரெண்டு கட்டம் தப்பிச்சு ரெண்டு கட்டம்
பார்த்து பேசிட்டு வந்தாரா இல்லையா?
எந்த ஒரு குறை வராது, குடு.
பா, நீ சொல்லி இருப்பாரு.
ஐயா.
குடு. நேரம் ஆகுது சுவாமி, ஜெய் ஜக்கம்மா,
ஓ, 2 மணி.
தெரியுமா? சுவாமி, நீ தண்ணி சாப்பிட விட்டுடு. நீ தண்ணி சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கோ. என்ன பண்ண, ஆள் பாடி வீக்கா போகுது, இரு, இரு.
ஏய்,
எப்படி இருக்குது?
கைரேகைலாம் பார்க்கறது இல்லடா.
சுவாமி, ஏதோ யாரு?
நான் யார் தெரியுமா? நான் யாருன்னு தெரியாதியே, நீ எங்கிட்டயே வந்து உன் சாதகத்தை சொல்ற.
என்ன சுவாமி?
டேய், நான் தான் முற்றும் துறந்த சாமியார்.
ஓ. சாமியார் இரு.
முற்றும் துறந்த சாமியார். ஆனா எனக்கு மூணு மாமியார்.
அதுவும் தெரியுது. ஆளை பார்க்கும் போதே தெரியுது, மாமியாருக்கு விட்டு வைக்கிறது.
டேய், இங்க வா, உன்னுடைய பிறப்பின் ரகசியம் தெரியாதியே, நீயே வந்து என்கிட்ட வந்து எங்களுக்கே சாஸ்திரம் பாக்குறியா?
ஓ. சுவாமி, வந்துட்டோம். ஏதோ வீட்டை தேடி வந்து எங்க ரொம்ப அனுப்புற சாமி.
நீ யார், எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி?
உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறதே நான் தான்.
இருக்கட்டும், ஒன்னால 10 ரூபாய்
உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறதே நான் தான்டா.
நல்லதுதான் சுவாமி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் ஒரு காலத்துல நானும் உன்னாட்டம் குடும்பஸ்தனா இருந்து மனம் வெறுத்து மாந்திரிக வேலை கத்துக்கலான்னு மலையாளம் போய் வந்தேன்.
யமுனாவரத்து மலையாளம் போயிருக்கியா, மலையாளம்?
மலையாளத்துல போய் அங்க போய் ஒரு குருநாதரை, ஒரு சாமியாரை கண்டுபிடிச்சி, மகேந்திர சாமியாரை கண்டுபிடிச்சி, அவரை உட்கார வச்சு,
கண்டுபிடிச்சு. ஓ, மகேந்திர சாமி பெரிய ஆளாச்சு அவரு.
அவரை உட்கார வச்சு நான் நின்னபடியே முட்டி வலிக்க நின்னபடியே அவர்கிட்ட மந்திரம் கத்துக்கின்னு வந்தேன்.
ஆமா சாமி, சரியான ஆளா இருக்கிறியா?
மந்திரத்தை கத்துக்கின்னு வந்து அப்படியே வர வழியில கொல்லிமலை சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
கொல்லிமலை சித்தர் ஒருத்தர் இருக்கிறார்.
அவர் மூலிகை மூலிகை அந்த தாய மூலிகை தான் கண்டுபிடிக்கிறது. அவர்கிட்ட வந்து அந்த சித்த வைத்தியெல்லாம் கத்துக்கின்னு வந்து அப்படியே வர வழியில அப்படியே கேட்க தோப்பு வழியா வந்தேன்.
சுவாமி, அது காட்டு வழியாச்சு, அந்த வழியில் ஏன் சுவாமி வந்தீங்க தெரியாம?
கேகே தோப்பு வழியா வந்தா அங்க ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடி இருந்தது தெருவில்.
வந்து சின்ன பையன் கல்யாணம் விளையாட வயசு.
ஒரு பையன் பணக்காரன் பையன், ஒரு பையன் ஏழைப்பட்ட பையன். பணக்காரன் பையன் கையில லட்டு உருண்டை வச்சுன்னு விளையாடி இருந்தான். ஏழைப்பட்டவன் கையில பொறி உருண்டை வச்சுன்னு விளையாடி இருந்தான்.
ரெண்டு ஒன்னா ரெண்டு இனிப்பான பொருள் தானாங்க.
இந்த ஏழைப்பட்ட பையன் என்ன பண்ணான், பணக்காரங்க கையில இருக்கிற லட்டு உருண்டையை பிடிங்கன்னு பொறி உருண்டை அவன்கிட்ட கொடுத்தான். இதை பார்த்தேன் நான், அடடா இப்படிதான் இப்படிப்பட்ட சிஷியன் தான் நமக்கு வேணும் அப்படின்னு என்ன பண்ண, தெருவில் அந்த குழந்தைய அப்படியே கடத்தின்னு வர முடியுமா?
ஓஹோ, முடியாது.
குட்டி நாயாக படைத்தேன் என் மந்திர சக்தியால்.
சுவாமி சரியான ஆளா இருக்கிறார். என்ன என்ன பண்ணிடுவாரு?
ஒரு குட்டி நாயாக படைத்து வந்து அங்கிருந்து வந்து அழைத்து வளர்த்தேன், பெரிய ஆளாக்கினேன். அவனுக்கு ஒரு திருமணத்தை செய்து விட்டேன். திருமணத்தை செய்து வைத்து அவன் இப்பொழுது குடுகுடுப்புக்காரனாக போக வேண்டும் என்று உன்னை படைத்திருக்கிறேன். நான் குட்டி நாயாக படைத்து அழைத்து வந்த சிறுவன் யார் தெரியுமா?
யாரு?
நீதான்.
சுவாமி,
அதனால நீ எப்படியோ வந்து குடுகுடுப்புக்காரனாக படைத்திருக்கிற. இப்ப நான் படைத்திருக்கிறேன் உன்னை, நீ வந்து எங்கிட்டயே சாஸ்திரம் சொல்ல முடியுமா?
அண்ணா சரி, யாரு சரியான ஆளா இருக்கிற என்ன அண்ணா ரவியண்ணா, ரொம்ப நாள் ஆச்சு ஆளு பாத்து எப்படி இருக்கிற, என்ன சமாச்சாரம்? கொளுத்தி வேலைக்கு போறியா? எவ்வளவு கடிக்கிற கூலி? என்ன சாமி, நாடகத்துறை விட்டுட்டு கொத்தனார் வேலைக்கு போறேன். கை ரேகை பாருங்கயா, கை ரேகை பாரு எப்படி இருக்குதுன்னு. சரியான ஆளா இருக்கிற சுவாமி, என் கை ரேகை பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஓ வேணாம் வேணாம், நான் கையிலேயே பார்க்கறது கிடையாது.
என்ன ஒண்ணு பாரு சுவாமி, என்ன பண்றதோ?
கையை காட்டுறது போயிடுச்சு இல்லடா. உங்ககிட்ட ஏதோ நம்பி கை நீட்டினா ஏதோ நல்லது கெட்டது சொன்னா ஒரு நாலு வார்த்தை சொன்னா பரவாயில்ல.
சுவாமி
நாலு வார்த்தை முதல்ல நல்ல வார்த்தை சொல்லிவிட்டு கட்சி அப்புறம் ஒரு பெரிய குண்டா தூக்கி போடுவேன். உனக்கு இந்த தோசைங்குது அந்த தோசைங்குது தாயத்தை எழுதி கட்டுறேன், 2000 ரூபாய் கொடுன்னுவேன். நான் எங்க போறேன்?
சுவாமி, நல்லதாண்டா எடுத்துக்கோ, கட்டுதாண்டா விட்டு என்ன பண்றது? கை ரேகை பாரு எப்படி இருக்குது, நேரங்காலம் எப்படிதான் பாரு என்ன
சரிப்பா, வீடு தேடி வந்தவொடனே சும்மா அனுப்புறதுக்கு வார்த்தை இல்லை.
ஒரு 5 ரூபாய் தருமம் பண்ணு.
இப்படி
சூரியமேடு, சுக்கரமேடு, ராகு கேது அங்காரம்
என்னடா சூரிய மேடு சுக்கர் மேடு சூனா மேடு சொல்லிக்கிறீங்கிற?
புரியல.
சரி, ஒரு சூனாம்பேடு போவால சாமி, உங்களுக்கு ஆயில் கம்மியா இருக்குது.
ஆயில் கம்மியாக்குதா?
ஆயில் ஊத்தினா சரியா போகுது.
ஏய், நேற்று கூட வரும்போது செக்கப் பண்ணி 1.5 லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றா வேன் எடுத்துட்டு வந்துக்கிறேன். அப்படி போதும் திமிரியாண்ட பரதராமி தாண்டி பெல்ட் எடுத்துக்கிச்சு. இது அத்தை சீர் பண்ணி எடுத்துக்கிட்டு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு.
சுவாமி, நான் வண்டிக்கு போற ஆயில் சொல்லல சுவாமி, உனக்கு ஆயுள் காலம் கம்மியா இருக்குதோ.
ஆயில் கம்மியாக இருக்குது வந்து அடே வாழ்நாள் வாழ்நாள் ஆயுள்
ஆயுள் கம்மியா இருக்குது.
வயசாயி போச்சு.
நீங்க பண்ண கோலை கூத்துக்கு நீங்க ஃபுல்லா ஆள்காடு பாய்ச்சல கொசுட்டு என்ன கேள்வி சுவாமி?
என்ன பண்றது? நீ கோசில் இருக்கிறது, அது கோசில் இருக்கிறன்னு வண்டியில் இருக்கிற பெல்ட்டுக்கு தேர்த்தா அது வரவே இல்லை, அத்துக்குச்சு.
கையை காட்டு சுவாமி. நேரங்காலம் சரி கிடையாது உனக்கு. உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி, சரி கிடையாது.
ஏய் யாரவன் அதுக்கு தான் சொன்னது உங்கள்கிட்ட கை காட்டுறது இல்லைன்னு. இப்பதான் நல்லா சந்தோஷமா இருக்கிற, ஜாலியா இருக்கிற எனக்கு வந்து நேரம் சரியில்லைன்றான் பாரு.
உனக்கு ஜாலியா இருக்கிறதா உனக்கு தெரியுது. உனக்கு நேரம் சரி கிடையாது. நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டுக்கு வந்திருக்கிறா. உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏறுபட்டு போயிருக்குது.
குடும்பத்துல கண்ணி தீட்டா
உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏறுபட்டு போயிருக்குது
அப்படி யார் என் கிரகத்துல வந்த மங்கை யார் அவள்?
சுவாமி. உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
நல்லா கப்பும் காயமா சடை செடியா பூவும் காயமா இருக்குது, ஒன்றும் குறையே கிடையாது.
எதிர்ட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வருதா?
ஏதோ அவங்க வீட்டுல காய் பதார்த்தம் எதுனா இல்லைன்னா அவசரத்துக்கு வந்து ஒரு 4 கொத்து உடச்சு போவாங்க. அக்கம் பக்கங்கிறவங்க 4 கொத்து உடைக்கிறது தான்.
அந்த எதிர்ட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிற சுவாமி.
அடாப்பாவி வட்ட வச்சுமா இதான் மாதிரி இப்போ நான் எதிர் வீட்டு கட்சி வச்சுங்கிறது 4 பேர் ஜனத்துல இதுக்கு தான் அவங்ககிட்ட கை காட்டுறது இல்லை.
எதிர்ட்டுக்கார பொம்பளை இட்டுக்கு நீ மலையனூர் கோயிலுக்கு போனியா?
ஏன்னா அமாசாச்சுன்னா மலையனூர் கிட்ட போத்தான். எங்களை மாதிரி ஒரு 4 பேர் அக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் இட்டு போகலாம். அங்கே எப்படி கூட்ட போகிறது?
எதிர்ட்டுக்கார மொண்டாடி இட்டுக்கு நீ மலையனூர் கோயிலுக்கு போயிருக்கிற. உன் வீட்டுக்காரன் பார்த்துருக்கான். உன் கால் அடி மண் எட்டு உன் சூனி வச்சிருக்கிறான்.
அதான் பாவி சூனி வேற வச்சுட்டானா,
உன் கால் அடி மண் எட்டு சூனி வச்சு செம்பு தவிர எய்ய முருங்கை மரத்து வேருல பொச்சிருக்கிறான் சுவாமி.
முருங்கை மரத்து வேர்லயே போச்சிட்டானா.
முருங்கை மரத்து வேர்ல பொச்சிருக்கிறான். கவிழி பல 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 பலான்னு சொல்லுவேன் முருங்கை மரத்துல.
அதான் நீ ஒரு நாள் நல்லா பளிச்சு பளிச்சு இருந்து முருங்கை மரம் பார்த்தா வதங்கின மாதிரி இருக்குது.
ஐயா, முருங்கை மரம் வதங்கின மாதிரி இருக்கணும்.
தாயெல்லாம் இலை பூரா கொட்டுது,
முருங்கை மரம் தய புறா கொட்டிக்கினா இருக்கும்.
கொட்டிக்கிட்டு தான் பார்க்குது. நீங்க நாலு நாளா
நேரம் உனக்கு சரி கிடையாது. அதனால என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்றது?
எதிர்ட்டுக்காரன் உனக்கு சூனியம் வச்சிருக்கிறான் சுவாமி, சூனியம் வச்சிருக்கிறான். வச்சிருக்கிற ஆள் யாரு? என் குருநாதர் தான் அந்த வேலையை செய்திருக்கிறாரு.
யாரு குருநாதரே பண்ணிட்டாரா?
என் குருநாதர் தான் அந்த மாதிரி வேலையை.
உன் குருநாதர் பண்ணா பண்ணிட்டாங்க வா, என்ன செலவானாலும் பரவாயில்ல, அந்த எதிர் வீட்டுக்காரன் ஏந்து நடக்கவே கூடாது, எதிர் வீட்டுக்காரச்சி என்னை விட்டு பிரியக்கூடாது.
சுவாமி
அதுக்கு எம்மா செலவானாலும் நான்
சுவாமி, அந்த வேலை வேணா விட்டுடு சுவாமி, அந்த வேலை வேணா விட்டுடு.
டேய் அதை விட்டுட்டா என்னால போய்க்க முடியாதுடா.
ஓ ஆஹா சுவாமி,
அந்த அம்மா எனக்காகவே 3 கரவல் மாடு வாங்கி மேய்ச்சிக்கின்னு மேய்ச்சிக்கின்னு பால் கறந்து ஊற்றின்னு துட்டு பூரா என்கிட்ட கொடுக்குது.
பொன்னாட்டி காசு ஏமாத்தி துணுங்கிறியா?
ஒரே ஒரே புள்ள அவன் மிலிட்டரியில் இருக்கிறான்.
வர்றான் அவன் தானே, அவன் வந்தாதான் உன் கும்பாபிஷேகம் பண்ண போறோம்.
அவன் இங்க வர விட்டாதான் அங்கேயே குண்டு போட்டு சொல்லிட்டான் அவன் மேல.
சுவாமி, அதுக்கு சமாச்சாரம் தெரியுமா?
அந்த அம்மா கொடுக்கல, துட்டு கொடுக்கலன்னா நான் ஜாலியாக வெள்ளையும் ஜாலியமாக சொக்கா போட்டுக்கின்னு பஜாரில் நடத்த முடியாது. போயிட்டு போனால் ஒரு குவார்டர் சாப்பிட முடியாது. அந்த அம்மாவால் தான் நான் ஜாலியாக இருக்கிறேன். அவள் என்னை விட்டு போகக்கூடாது. எம்மா செலவாகுது மந்திரம் வைடா.
அதுக்கு வேலைக்கு சுவாமி.
சரி வாங்கிக்க. என்ன?
ஒரு கயிறு, ஒரு சொம்பு ஒண்ணு எடுத்து ஒரு கயிறு ஒண்ணு கட்டி 3 கண்டு தண்ணி கைப்படாத கொண்டு வரணும்.
3 கண் தண்ணி கைப்படாத எடுத்தாங்க.
3 கண்டு தண்ணி கைப்படாத கொண்டு வந்து அதுக்கு சிகர கயிறு சுடுகாட்டு சாம்பார் கொண்டு வந்து ஒரு மணி ராகி ஆட்சி நேரம் உச்சாட்டம் பண்ணணும்.
ஆஹா.
சமாசாரம் தெரியுமா? ஒரு சொம்பு ஒண்ணு தேவைப்படுது.
சொம்புக்கு பஞ்சம் இல்லாத இருக்குது. உள்ள சில்வர் சொம்பு ஒன்று எடுத்துக்கோ.
சிலவர் சொம்பு வாட்டா படாது, பித்தளை சொம்பு தேவைப்படுது.
அதான்ப்பா, அதில் கூட ஒழிச்சா கேட்குறான் பாரியா. சரி வாங்கிக்கோ கூட்டு சொம்பு ஒன்று.
ஒரு பித்தளை சொம்பு அதில் வச்சா தேங்காய் நிற்கும் சுவாமி.
ஆ ஆ
ஒரு நூல் ஒண்ணு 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 தேவைப்படுது.
நூல் வரல. சரி.
ஒரு 3 கலர் துணி தேவைப்படுது.
எடுத்துடலாம்.
ஒரு சமாசாரம், ஒரு கூகுரு பச்சை ஒண்ணு, ஒரு கோயில் சாவல் ஒண்ணு 2 கிலோ ஆவரம்,
அது நான் கூக்குற பச்சை. அதான்ப்பா 2 கிலோ தேவையில்ல.
2 கிலோ ஆவரம் ஒரு கோயில் சாவல் ஒண்ணு தேவைப்படுது.
சேவலுக்கு பஞ்சமே இல்லை. அந்த எதிர் வீட்டுக்கு அம்மா எதிர் வீட்டுக்கு ஆச்சுட்டே மேய்ஞ்சிக்குது. ஒரு 7 போய் ஒன்று அமுக்கி வந்துடுறேன்.
சுவாமி, எதிர்கால பொம்பளையே நீ தண்ணி வச்சிருக்கிறியா சாமி? துட்டு 10 பைசா செலவு பண்ண மாட்டியா?
ஏ எங்கிட்ட பையன் பணம் நட சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா நான் ஏன்டா அவளை பிடிச்சி வச்சுக்கிறேன்?
ஐயா புரிய வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது.
வாங்கிக்கோ. இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்துக்கிறாங்க ரேஷன் கார்டில். தமிழ்நாடு அரசு முத்திரை போட்டது அப்படியே இருக்குது. புது வேஷ்டி கட்டிக்கோ.
ராமராஜ் வேஷ்டி தேவைப்படுது.
அதான்ப்பா இதில் கூட ராம்ராஜ் வேஷ்டி தானே.
கவர்மெண்ட் வேஷ்டி வாட்டா வராத ராமராஜ் வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது.
சரி என்ன கேட்டாலும் சரி வாங்கிக்கோ.
5001 தட்சணை.
5001 தானே, அது கொடுக்க மாட்டேனா?
5001
ஏய் 5001ன்னா அந்த எதிர் வீட்டுக்காரருக்கு ஒரு பசுமாட்டையை விற்று கொடுத்துட்றான்.
எதிர்கார ஊட்டி குளிர் காய் சரியா நாளா இருக்கிற நீ வாட்ட வர மாட்டாங்க. யார் யாரும் எங்க வாங்க வந்த நேரம் சரி கிடையாது. ஜெய் சக்கரம். சரியான வந்த நேரம் நல்ல முகத்துல மூழ்கி இருக்கிற சரியான ஆளுதான் வந்திருக்குது. வா முன்னுகு.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரு தப்பப்பா.
எதுக்கு உனக்கு தப்பாப்பான்னு பேர் வச்சாங்க?
சில நேரத்துல நாங்க தப்பா பேசுவோம், அதனால எங்க பேர் தப்பப்பா.
ஆஹா.
உனக்கு நேரம் சரி கிடையாது.
ஆமா ஆமா, உண்மைதான்.
உன் குடும்பத்துல 3 பேர் இருக்கிறீங்களா?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
உன் குடும்பத்துல ஒரு ஆளு செத்து இருக்கணுமே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
தெரிஞ்சு ஜக்கம்மா சொல்றா. அது போச்சுன்னா உன்னை ஒருத்தன் கெடுத்திருக்கிறானே.
அட பாவி, என்னை யாரும் கெடுக்கலடா.
உன் மனசை ஒருத்தன் கெடுத்திருக்கிறான். ஆகையால தனிமரமா நிக்கிற நீ அல்லல் பாட்டி பொம்மாக்கா ஏகர் ஐயா ஐக வார உன் குடும்பம் அல்லல் பாட்டி நிக்குது.
ஆஹா. இங்க வா, ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு வருமானம்?
ஒரு நாளைக்கு 200 வருது, 100 வருது. ஒரு புண்ணியமா பாவம் ஒரு 20 ரூபா கொடுத்தாரு. என்ன பண்றது? 10 பைசா வருமானம் கிடையாது இன்னைக்கு. நிலைமை அப்படி ஆகி போச்சு. என்ன பண்றது? விடு.
நான் சொல்ற வேலையை நீ செஞ்சு முடிச்சா உனக்கு 10,000 ரூபாய் நான் தரேன்.
பெரிய வேலையா சின்ன வேலையா சொல்லு, சீக்கிரமா செய்து முடிக்கணும்.
காதை கொடு.
வேலை எனக்கு வாட்டப்படாது. நீ சொல்ற வேலை சாதாரண வேலை கிடையாது. என் உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
நான் இருக்கிறேன், நீ கவலையே படாத.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே.
இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
சரி போ, அத்தையா சைவ படிக்கிற போ.
சொன்ன வேலை செய்.
கச்சின்னு தொப்புளு போடுது அணி.
பார்த்த யாரு எங்கிருந்து வரீங்கன்னா புள்ள கொடுக்குற வா அப்படி வா.
ஆளு தெரியாத மாத்தா அம்மா என்ற என்ன கதி ஆகும்? நம்ம தலைச்சங்குள்ள மையத்தை தடை விட்டுருவோம். உன் கதி என்ன ஆகும் போது தெரியாது. வாடா முன்னுவோ.
யாரு எங்கிருந்து வர?
நாங்க குடும்பக்கார ஜோசி பாக்குறாங்க.
ஓ, ஜோசி எல்லாம் பாப்பியா? வாடா.
உனக்கு நேரம் சரி கிடையாது.
ஆ,
நீ அல்லல் பட்டு நிக்கிற இப்ப நீ இன்னும் புரட்டாசி 3ஆம் தேதிக்கெல்லாம் உன் கதி என்ன ஆகுது பாரு.
அதுதான் உண்மைதான். பயமா வந்துருமா?
முன்னுவு நீ இருக்கு ஏற்கனவே லாரி டிரைவரா இருந்தியா?
ஆமா.
லாரி டிரைவரா இருந்து லாரி ஓட்டி போய் ஒரு காரு மேல மோதி ஒரு குடும்பத்தை காலி பண்ணியா?
ஐயா, எப்படி இதெல்லாம் சொல்ற கரெக்டா?
தெரியுது. 6 மாசம் தொடர்பாடு ஜெயில் இருந்தியா நீ?
நீ சொல்லிடாத.
நீட்டு கைய. உனக்கு 2 பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குது.
அக்கா தங்கச்சி 2 பேரை கட்டி இருக்கிறியா?
ஆமாயா.
முதல் பொண்டாட்டி 2 புள்ள இருக்குதா?
வீட்டுல இருக்குது.
ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குது.
குச்சி முட்டு போதில் போய் மச்சாச்சி கை பூச்சிட்டியா?
இதெல்லாம் வெளிய சொல்லாத, அசிங்கமா இல்ல?
சொல்றா.
ஓ,
2 பொண்டாட்டி கை பூச்சிட்டியா? உதப்பட்டியா?
ஆமா.
இஷ்டு போட்டு போய் 3 நாளா பொண்ணு மரத்தாலே பத்து நாங்க 2 பொண்டாட்டி உன்னை உத உதன்னு வச்சாங்களா?
ஆமா ஐயா.
உன்னை தொடர்பு கட்டில வச்சாங்களா?
ஆமா.
போய் பொங்க மாத்தான பத்திருப்பி சமாச்சாரம் தெரியுதோ?
ஆமா ஐயா.
முன்னுதோ. ஏரியில மீன் வலை விட்டியா?
ஆமா ஐயா.
ஏரியில மீன் வலை விட்டு கங்கம்மா கோயிலுக்கு 5000 அபராதம் கட்டினியா?
ஆ, நம்ம கம்பெனி முதலாளிகள் தான் வந்தா கட்டினேன்.
தெரியுது. உனக்கு மந்திரம் போன கம்பெனி நில்லு.
மந்திரம்
மயில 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 மந்திரம் போடணும். கண்ணை மூடு, கண்ணை திறக்க கூடாது. கண்ணை திறந்தா மந்திரம் பலிக்காது.
போய்க்காதா?
உனக்கு மந்திரிக்கணும் மந்திரிக்கணும். மந்திரம் போட்டாதான் நீ அடுக்கப்படுவ, அடுக்கப்பட முடியாது.
கண்ணை மூட்டா.
கண்ணை மூடு, கண்ணை திறக்காத. வா முன்னுகோ. ஜெய் ஜக்கம்மா. மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு. ஜெய் நாகூர் மஸ்தான் நாகூர். ஜெய். கண்ணை திறக்காத, மயில் இறகு நீ பார்க்கக்கூடாது. மயில் இறகு பார்த்த மந்திரம் மல்லி காலுவா. அந்த மயில் இறகுலாம் சமாதானம் இருக்குது. மயில் இறகு நீ பார்க்க கூடாது. இப்ப திறந்து பாரு மயில் இறகு.
சரி சாமி, என்ன ஒரே முள்ளு முள்ளா குத்துது?
அது ஆண் மயில் அப்படிதான் இருக்கும். அது
ஆமா, ஒரே போய் நாத்து அடிக்குது, என்ன காரணம்?
அது கூண்டிலிருந்து கொண்டு வந்தது அப்படிதான் இருக்கும் அது.
சாமி, எங்க ஜமீனுக்கு வா. எங்க ஜமீனுக்கு கையில பார்த்து ஜோசியம் சொல்லிட்டு பொண்ண பொருளை வாரி கொடுத்து அள்ளி செல்லுவா.
ஓ.
நாளைக்கு.